Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸில் first chapter applications of matrices and டிட்டர்மினன்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம்? எக்ஸசைஸ் 1.1ஓட தேர்ட் சம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்க, கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேர்ட் கொஷினில் if F of alpha, அது ஆல்ஃபான்னு படிக்கணும், ஓகேவா? F of alpha is equal to matrix cos alpha 0, sin alpha 0, 1 0, minus sin alpha 0, cos alpha கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இது நம்மளுக்கு கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ். ஓகே, இப்போ ஷோ that இதை நம்ம ப்ரூவ் பண்ணணுமா, ஷோ பண்ணணுமா? Show that, verify that, prove that எல்லாமே சேம் சம் தான், ஓகேவா? எல்லாத்துலையும் நம்ம சேம் மெத்தடாக யூஸ் பண்ண போகிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வச்சுக்கலாம், left hand side, right hand side ரெண்டுத்தையும் நம்ம சேம்னு ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணிட்டா என்ன ஆகும்? Sum over. பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா இப்போ எல்ஹெச்எஸ் பார்க்கலாம். எல்ஹெச்எஸ் பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? எஃப் ஆஃப் ஆல்ஃபா அதோட இன்வர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். கண்டுபிடிக்கலாமா? பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஃப் ஆஃப் ஆல்ஃபா தெரியும், அதோட இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்மளுக்கு என்ன வேணும்? Determinant of f of alpha வேணுமா? எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட டிட்டர்மினன்ட் வேணும். அதுக்கப்புறமா adjoint of f of alpha நம்மளுக்கு வேணும். இப்போ ரெண்டுத்துக்கும் கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். டிட்டர்மினன்ட் பார்த்தீங்கன்னா cos alpha 0, sin alpha 0, 1 0, minus sin alpha 0, cos alpha. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்? டிட்டர்மினன்ட் எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட டிட்டர்மினன்ட் எழுதுனேன். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன கிடைக்க போகுது நம்மளுக்கு? ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் வச்சு தான் நம்ம இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். டிட்டர்மினன்ட் வச்சு தான் இன்வெர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். ஓகேவா? இந்த மாதிரி show that, prove that, verify that எல்லா சம்லையுமே என்னது ஆன்சர் நிச்சயமாக ஈக்குவலாக தான் வரும். இப்போ வந்து உங்களை check if, check it, it is true or false அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அப்போ உங்களுக்கு தப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஷோ தட்டில் நிச்சயமாக உங்களுக்கு சேமாக தான் வரப்போகுது. நீங்கள் இதை என்ன பண்ணணும்? சேம்னு ப்ரூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க்ஸ் தந்துருவாங்க. நீங்கள் அந்த கடைசியில் அந்த லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டில் என்ஸ் ப்ரூவ்டுன்னு போட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் எழுதுறீங்க இல்லையா, அதுக்கே உங்களுக்கு ஒரு மார்க் தரணும். அது வந்து ரூல். ஓகேவா? இப்போ நீங்கள் டிட்டர்மினண்ட்டை இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ண போறீங்க. டிட்டர்மினன்ட் பண்ணால் என்ன வரப்போகுது? காஸ் ஆல்ஃபா வச்சுக்கலாம். காஸ் ஆல்ஃபா இதில் இதை டிட்டர்மினண்ட்டாக எழுதுனா என்ன கிடைக்கும்? Cos alpha minus 0. Okay, அப்புறம் cos alpha minus 0 minus 0 தானே, அப்போ 0 எழுது 0 தான். அப்புறமா ப்ளஸ் பண்ணுங்க சைன் ஆல்ஃபா. ஜீரோவோட எது மல்டிபிள் பண்ணாலும் 0 தானே, அதனால 0 போட்டேன். அப்புறமா சைன் ஆல்ஃபா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட டிட்டர்மினன்ட் பார்த்தீங்கன்னா என்ன வருது? அதோட டிட்டர்மினன்ட் பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் பார்த்தீங்கன்னா 0 0 0 வரப்போகுது. 0 மைனஸ் ஆஃப் என்ன வரப்போகுது? மைனஸ் சைன் ஆல்ஃபா வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் மைனஸ் வந்து என்ன ஆக போகுது? ப்ளஸ் ஆக போகுது. ஏற்கனவே நம்ம 1 into minus sine alpha வந்து மைனஸ் சைன் ஆல்ஃபா. நம்ம ப்ரொசீஜர் படி ஒரு மைனஸ் பண்ணோம்ல, அதனால மைனஸ் போட்டிருக்கேன். அந்த மைனஸ் மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆகிடும். அப்போ காஸ் ஆல்ஃபா இங்கே இருக்குது, அதுக்குள்ளே ஒரு காஸ் ஆல்ஃபா மல்டிப்ளை பண்ணோன்னா காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபான்னு வருமா? அதுக்கப்புறமா plus sine alpha 0 minus minus of sine ஆல்ஃபான்னு இருக்கா, மைனஸ் மைனஸ் இந்த ப்ளஸ் ஆகிடுமா? அப்போ sine alpha into sine alpha sine square ஆல்ஃபான்னு எழுதலாமா? ஓகே. இப்போ cos square alpha sine square alpha ரெண்டுமே ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். Cos square alpha plus sine square alpha என்னது? 1. Cos theta plus sine cos square theta plus sine square theta என்னது? 1 தான். ஓகேவா? இது நம்ம ட்ரிக்னாமெட்ரியில் யூஸ் பண்ணுற எக்ஸ்பிரஷன், மறக்காதீங்க. இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 1 கிடைச்சிருக்கு, not equal to 0. அதனால நம்மளுக்கு என்ன வரப்போகுது? ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆக போகுது. ஏ இன்வர்ஸ் இல்லை, எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட இன்வர்ஸ் எக்ஸிஸ்டட். எஃப் ஆஃப் ஆல்ஃபாவோட இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட். ஓகேவா? இப்போ கண்டுபிடிக்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட் சப்டிவிஷனில் எல்ஹெச்எஸ் போட்டுட்ருக்கோம். இன்வர்ஸில் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போகிறோம். அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கலாமா? Adjoint of f of alpha equal to adjoint எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த காஸ் வச்சுட்டு அதோட ரோ காலமை விட்டுட்டு மீதி இருக்கிறத டிட்டர்மினன்ட் பண்ண போறீங்க. பண்ண என்ன கிடைக்கும்? 1 into cos alpha cos alpha minus 0 கிடைக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் 0 இருக்குது. 0 எடுத்துக்கிட்டோம்னா அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத பண்ணிங்கன்னா 0 into cos alpha 0 into sine என்ன வரப்போகுது? 0 தான் வரப்போகுது. எப்படியும் 0 தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைன் ஆல்ஃபா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலமை விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்து எழுதுனீங்கன்னா என்ன கிடைக்க போகுது? 0 மைனஸ் ஆஃப் மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வரும். ஓகேவா? இது உங்களுக்கு அட்ஜாயிண்ட்ல வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 எடுத்துக்கிறீங்க, அதோட ரோ காலமை விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்து எழுதுனா என்ன கிடைக்க போகுது? 0 தான் வரப்போகுது. ஏன்னா 0 இன்ட்டு காஸ் ஆல்ஃபா 0 தான், 0 இன்ட்டு சைன் ஆல்ஃபாவும் 0 தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 எடுத்துக்கிறீங்க. 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ என்ன கிடைக்க போகுது? Cos alpha the whole square கிடைக்குமா? Cos alpha the whole square plus இது வந்து மைனஸ் போடுவோம், நார்மலாகவே மைனஸ் போடுவோமா? அந்த minus sine alpha the whole square நம்ம எழுத முடியுமா? எழுத முடியும். ஓகே, Minus of minus sine alpha. ஓகேவா? உள்ள ஒரு மைனஸ் வரும், வெளியில் ஒரு மைனஸ், அப்படியே ரெண்டும் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும். ஓகே, புரிஞ்சுதா? ஏன்னா நார்மலாகவே sine minus sine alpha sine ஆல்ஃபாவும் சேர்ந்து மைனஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா ஆகிடும். அதுக்கப்புறம் நார்மலாகவே வெளியில் மைனஸ் இருக்கும், அந்த மைனஸ் மைனஸ் சேர்ந்து ப்ளஸ் ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னது, இந்த 0 எடுத்துக்கிறேன், அதோட ரோ காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீதி இருக்கிறது எழுதுங்க என்ன கிடைக்க போகுது? அதோட ரோ காலம் எழுதிக்கிட்டு மீதி இருக்கிறது எழுதுனீங்கன்னா cos alpha into 0 0 into minus sine alpha, அதுவும் 0 + 0 தான் கிடைக்க போகுது. அதனால 0ன்னு எழுதிக்கலாம், 0 தான் கிடைக்க போகுது. அடுத்தது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சைன் ஆல்ஃபா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறது என்னது, 0 இன்ட்டு 0 0 தான். அப்புறமா மைனஸ் சைன் ஆல்ஃபா கிடைக்கும். 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா என்ன கிடைக்க போகுது, 0 into cos alpha 0 into sine alpha, அப்போ 0 + 0 தான் கிடைக்க போகுது. அதை நம்ம என்ன எழுதலாம், வெறும் 0ன்னு எழுதிடலாம். அதுக்கப்புறமா காஸ் ஆல்ஃபா எடுத்துக்கிறேன், அதோட ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்கிறது எழுதுனீங்க என்ன கிடைக்க போகுது, cos alpha 1 into cos alpha கிடைக்கும். அப்போ காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் 0 கிடைக்கும். இப்போ இதை அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கிட்டிங்கன்னா அட்ஜாயிண்ட் எப்படி எழுதலாம், cos alpha 0 sine alpha 0 cos square alpha plus sine square alpha எப்படி எழுதலாம், 1 எழுதலாமா? அப்போ 1 அப்புறம் 0 அப்புறம் மைனஸ் சைன் ஆல்ஃபா 0 அப்புறமா காஸ் ஆல்ஃபா. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கிடைச்சிருச்சு. ஓகே, இது நம்மளை என்னன்னு சொல்லலாம், அட்ஜாயின்ட்னு சொல்லலாமா? அட்ஜாயிண்ட்டுக்கு நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், டிரான்ஸ்வர்ஸ் போடுவோமா? அப்போ டிரான்ஸ்வர்ஸ் போடணும். போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, டிரான்ஸ்வர்ஸ் போட மறந்துடாதீங்க. ஓகேவா? நார்மலாக எங்கே என்னென்ன பண்ணுவோம், இங்கே நெகட்டிவ் சைன் போடுவோமா? ஆனால் 0க்கு நெகட்டிவ் போட்டு என்ன பிரயோஜனமும் இல்லை, 0க்கு 0 தான் வரப்போகுது. அதனால நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறமா டிரான்ஸ்வர்ஸ் போடணும். டிரான்ஸ்வர்ஸ் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ டிரான்ஸ்வர்ஸ்னால் ரோவா காலமாக எழுதணும், காலமாக ரோவா எழுதணும். அப்போ cos alpha 0 sine minus sine alpha அப்புறமா 0 1 0 அப்புறமா sine alpha 0 cos alpha. ஓகேவா? நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காலமை இந்த காலமை இந்த காலமை மூணு காலத்தையுமே ரோவாக கன்வெர்ட் பண்ணி எழுதியிருக்கேன். ஓகேவா? அவ்வளோதான். இது adjoint of F of alpha. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் கிடச்சிருச்சு, டிட்டர்மினண்ட்டும் கிடச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம், இன்வர்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 1 மினிட்.
F of alpha the inverse. Inverse கண்டுபிடிச்சா என்ன கிடைக்க போகுது? டிட்டர்மினன்ட் என்னது நம்மளுக்கு வந்துச்சு? 1 வந்துச்சா? அப்போ 1ன்னு எழுதிட்டு அதோட அட்ஜாயிண்ட் எழுதுனா என்ன கிடைக்க போகுது? Cos alpha, cos alpha 0 minus sin alpha 0 1 0 sin alpha 0 cos alpha. இது நான் என்ன எழுதியிருக்கேன்? Adjoint of f of alpha தான் எழுதியிருக்கேன். இது இருக்கு இல்லையா, இந்த பாக்ஸை தான் நான் எழுதியிருக்கேன். இந்த அட்ஜாயிண்ட் ஆஃப் எஃப் ஆஃப் ஆல்ஃபாவை தான் இங்கே எழுதியிருக்கேன். நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? இன்வர்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த 1 1 டிவைட் பண்ணால் அதுவும் 1 தான் ஆக போகுது. ஓகேவா? No problem. அதனால் நம்மளுக்கு என்ன கிடைச்சது? F of alpha the inverse என்ன கிடைச்சிருக்கு? இது மாதிரி ஒன்று கிடைச்சிருக்கு. ஓகேவா? இது என்னது? LHS. இப்போ RHS கண்டுபிடிக்கணும். Right hand side, left hand side. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போறோம்னா, இந்த மைனஸ் ஆல்ஃபான்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு என்ன மீனிங்னா, இந்த ஆல்ஃபா இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ரிக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் ஆல்ஃபா இருக்கோ அந்த இடத்துல என்ன பண்ணணும்? அதை மைனஸ் ஆல்ஃபாவா மாத்தணும், அவ்வளவுதான். ஓகேவா? ஆல்ஃபா இருக்க இடத்துல மைனஸ் ஆல்ஃபா போடணும். இதை போட்டிங்கன்னா அவ்வளவுதான், எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ cos of minus alpha 0, sine of minus alpha 0 1 0, sine of minus alpha 0, cos of minus alpha. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, இப்படி இருக்கா, இப்படி நம்மளுக்கு வந்திருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதில் minus alpha minus alpha minus alpha minus alpha. இப்போ பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்னது? காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபான்றது ஈக்குவல் டு காஸ் ஆல்ஃபா. ஓகேவா? எப்பயுமே cos of minus alpha equal to cos of alpha. ஓகேவா? ஏன்னா இது வந்து ஃபோர்த் குவாட்ரண்ட்ல இருக்கும். இந்த ஃபோர்த் குவாட்ரண்ட்ல காஸ் வந்து பாசிட்டிவ். ஓகேவா? காசும் சீக்கன் டீட்டாவும், காஸ் தீட்டாவும் சீக்கன் டீட்டாவும் இந்த இடத்துல பாசிட்டிவ் ஃபோர்த் குவாட்ரண்ட்ல. அதனால என்ன சொல்லணும்? காஸ் வந்து நெகட்டிவா இருக்கும் போது, மைனஸ் ஆல்ஃபாவா இருக்கும் போது அது பாசிட்டிவா மாறிடும். ஓகேவா? ஆனா அது சைனுக்கு கிடையாது. சைன் பாத்தீங்கன்னா minus alpha is equal to அதே மைனஸ் ஆல்ஃபா தான். Sine minus alpha is equal to sine minus sine alpha அப்படின்னு வரும்.
Minus sine alpha அப்படின்னு வெளியில சைன் வந்துடும், வெளியில மைனஸ் வந்துடும். ஓகேவா? இதை மறக்கக்கூடாது. ஓகே, இப்ப பாருங்க, f of minus alpha equal to cos alpha 0. Cos alpha என்ன ஆகும்? மைனஸ் ஆல்ஃபா பிளஸ் ஆல்ஃபா ஆயிடுமா? அப்புறமா சைன் ஆல்ஃபா இருக்கு இல்லையா, அது என்ன ஆக போகுது? சைன் ஆல்ஃபா இங்க ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கு, வெளியில ஒரு மைனஸ் வந்துச்சுன்னா அப்ப அது பிளஸ் ஆயிடாதா? ஓகேவா? இப்ப 0 1 0, இங்க என்ன பண்றோம்? மைனஸ் ஆல்ஃபான்னு இருக்கா? மைனஸ் ஆல்ஃபா இருக்கா? இந்த மைனஸ் ஆல்ஃபாவை வெளியே கொண்டு வரும். வெளியே கொண்டு வந்தா என்ன நடக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இங்க ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கு, சாரி இங்க தான் மைனஸ் இல்லை, இங்க தான் பிளஸ் இருக்கு, இங்க தான் மைனஸ் போடணும், இங்க தான் பிளஸ் ஆயிடும். சைன் ஆல்ஃபா 0, அப்புறமா காஸ் ஆல்ஃபா. ஓகேவா? இது RHS. இதுல பாத்தீங்கன்னா இந்த minus sine of minus alpha வந்து சைன் மைனஸ் சைன் ஆல்ஃபாவா மாறிடும். இங்க minus of sine minus alpha வந்து மைனஸ் மைனஸ் வெளியே வந்து பிளஸ் ஆயிடும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இப்படி ஒன்று கிடைச்சிருக்கு. அப்போ ரைட் ஹேண்ட் சைடு இப்படி வந்திருக்கு, லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்படி வந்திருக்கு பாருங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு இப்படி வந்திருக்கு. Cos alpha 0 minus sine alpha 0 1 0 sine alpha 0 cos alpha, cos alpha 0 minus sine alpha 0 1 0 0 sine alpha 0 cos alpha. இதுல பாத்தீங்கன்னா LHS is equal to RHS நம்மளுக்கு வருது, கிடைச்சிருச்சு. அதனால f of alpha our inverse is equal to f of minus alpha அப்படின்னு நம்ம எழுதிட்டு பாக்ஸ் போட்டு என்ன பண்ணலாம்? ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதலாம். ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படின்னு எழுதலாம். ஹென்ஸ் ப்ரூவ்ட், ஹென்ஸ் ஷோடுன்னு எழுத வேணாம், ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதுங்க, இல்லை ஹென்ஸ் வெரிஃபைடுன்னு எழுதுங்க. ஓகேவா? ரெண்டுமே கரெக்ட். இப்படி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பாயிண்ட்டுக்கு வந்து 1 மார்க், 1 மார்க். ஓகேவா? அதனால இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடாங்க. LHS is equal to RHS அப்படின்னு போட்டு ரெண்டுத்தையும் ஈக்குவல் போட்டு ஹென்ஸ் ப்ரூவ்ட் போடணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? உங்களுக்கு தேர்ட் சம்ல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, ஹெல்ப் பண்றது தான் நாங்கள் இருக்கோம். Okay, thank you.